Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் மிக மிக முக்கியமான ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். மிக மிக முக்கியமான பதிவு என்பது நம்முடைய வருங்கால சந்ததிகளை காக்கப் போகின்ற ஒரு பதிவாகும். அதாவது நம்முடைய குல தெய்வத்தை வணங்கும் முறையை பற்றியும், நம்முடைய குலதெய்வ கோவிலில் இருந்து நாம் என்னென்ன பொருட்களை எல்லாம் எடுத்து வந்து நமது இல்லத்தில் வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்றும், நம்முடைய குலதெய்வம் தெரிந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி அந்த குல தெய்வத்தை நமது இல்லத்தில் எந்த முறையில் அழைக்க வேண்டும் என்றும் பார்க்கலாம். ஒருவரது இல்லத்தில் குல தெய்வம் என்பது மிக மிக அவசியமாகும். இந்த குல தெய்வம் சில பேருக்கு தெரியாமல் இருக்கின்றது. அதே மாதிரி சில பேருக்கு தங்களுடைய குலதெய்வம் எது என்று தெரிந்தாலும் அவர்கள் பூஜை செய்யும் முறையை பின்பற்றாமல் இருக்கின்றார்கள். இன்னைக்கு நாம சரியான முறையில் குல தெய்வத்தை வணங்கும் முறையையும், குலதெய்வ கோவிலுக்கு நாம் சென்றோம் என்றால் அங்கிருந்து என்னென்ன பொருட்களை நமது இல்லத்திற்கு எடுத்து வர வேண்டும் என்றும் பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குல தெய்வம் என்பது கட்டாயமாக தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். நாம் அனைவருமே நம்முடைய குல தெய்வத்தை தொடர்ந்து வணங்கி வந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் பரம்பரை பரம்பரையாக வணங்கி வந்த தெய்வம் தான் குல தெய்வம் என்பது. இந்த குல தெய்வத்தை நாம் வணங்குவதினால் நாம் மட்டும் கிடையாது, நம்முடைய வருங்கால சந்ததிகளும் சந்தோஷமாகவும் கஷ்டங்கள் இல்லாமலும் வாழ்வார்கள். அதற்காகத்தான் நாம குல தெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றோம். சில பேருக்கு இஷ்ட தெய்வங்கள் எத்தனை தெய்வமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்கள் தங்களுடைய இஷ்ட தெய்வங்களை தங்களுடைய இல்லத்தில் வைத்து வழிபாடு செய்யும் போது குல தெய்வம் வழிபாடும் கட்டாயமாக இருக்க வேண்டும். இஷ்ட தெய்வம் எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் ஒருவருக்கு குல தெய்வம் என்பது ஒரே தெய்வமாகத்தான் இருக்கும். அந்த குல தெய்வம் சில குடும்பத்திற்கு ஆண் தெய்வமாகவும் இருக்கலாம், சில குடும்பத்திற்கு பெண் தெய்வமாகவும் இருக்கலாம். ஆகவே அனைவருமே தங்களுடைய குடும்ப வழக்கப்படி தங்களுடைய குல தெய்வத்தை கட்டாயமாக தொடர்ந்து வணங்கி வர வேண்டும். இந்த குல தெய்வ வழிபாடு என்பது நாம் தொடர்ந்து செய்வதனால் நமது இல்லத்தில் கஷ்டங்கள் என்பதே இல்லாமல் இருக்கும், கடன் பிரச்சனை என்பது இல்லாமல் இருக்கும், தோஷங்கள் என்பது முற்றிலும் தீர்ந்துவிடும். மிகவும் முக்கியமாக காரிய தடைகள் இருந்தால் அந்த காரிய தடைகள் நீங்கி நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியத்தில் உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். நீங்கள் எந்த காரியத்தை தொடங்க போகிறீர்களோ அதற்கு முன்னாடி உங்களது குல தெய்வத்திடம் சொல்லிவிட வேண்டும். அது பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி அல்லது ஆண் தெய்வமாக இருந்தாலும் உங்களது குல தெய்வத்திடம் அந்த தெய்வத்தின் பெயரை சொல்லி நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன், எனக்கு இதில் ஜெயம் உண்டாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு சென்றீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு அதில் ஜெயம் உண்டாகும். ஆகவே அனைவருமே தங்களது இல்லத்தில் குலதெய்வத்தின் படத்தையோ விக்கிரகத்தையோ வைத்து தொடர்ந்து வணங்கி வர வேண்டும். நீங்கள் எத்தனை வகையான இஷ்ட தெய்வங்களை வைத்து வணங்கி வரலாம். அதாவது சில பேருக்கு இஷ்ட தெய்வம் என்பது சாய்பாபாவாக இருக்கலாம், அல்லது முருகப்பெருமானாக இருக்கலாம், அல்லது திருப்பதி ஏழுமலையானாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு இஷ்ட தெய்வங்கள் இருக்கும். இந்த தெய்வங்களை வைத்து வழிபடுவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அவர்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். ஆனால் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு என்பது மிக மிக அவசியம். உங்களுடைய சந்ததிகள் கஷ்டப்படாமல் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை கட்டாயமாக தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்போ நாம் இந்த குலதெய்வ கோயிலுக்கு செல்லும்போது எந்த வகையில் நாம் செல்ல வேண்டும் என்று பார்க்கலாம். ஒவ்வொருவரும் தங்களது குலதெய்வ கோயிலுக்கு செல்லும்போது அன்றைய தினத்தில் தலைக்கு குளித்துவிட்டு உங்களது கையாலேயே உங்களது இல்லத்தில் பிரசாதம் செய்து எடுத்து செல்ல வேண்டும். உங்களது குலதெய்வ கோயிலுக்கு செல்லும்போது உங்களது இல்லத்திலேயே பிரசாதம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அந்த பிரசாதம் என்பது சர்க்கரை பொங்கலாக இருந்தால் மிகவும் நல்லது. உங்களது கையாலேயே சர்க்கரை பொங்கல் செய்து அதை ஒரு நல்ல டப்பாவில் வைத்து எடுத்து சென்று உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு செல்லும்போது அங்கிருக்கின்ற குருக்களிடம் கொடுத்து இதை நீங்கள் குலதெய்வத்தின் பாதத்தில் வைத்து எடுக்க வேண்டும். இந்த பிரசாதத்தை உங்களது குலதெய்வமாக இருக்கின்ற அந்த தெய்வத்திற்கு வைத்தாலே அந்த தெய்வம் என்பது மனம் மகிழ்ந்துவிடும். நம்முடைய குழந்தை நம்மை பார்ப்பதற்காக நமக்காக வீட்டிலேயே அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த குழந்தை இந்த பிரசாதத்தை செய்து கொண்டு வந்திருக்கிறது, நாம் அதை உண்ண வேண்டும் என்று கண்டிப்பாக அந்த தெய்வம் என்பது எடுத்து உண்ணும். ஆகவே தான் இந்த குலதெய்வ கோயிலுக்கு செல்லும்போது உங்கள் கையாலேயே சர்க்கரை பொங்கல் செய்து எடுத்து செல்லுங்கள். அடுத்ததாக உங்களது குலதெய்வ கோயிலுக்கு போவதற்கு முன்னாடி உங்களது வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். உங்களது குல தெய்வத்தை நினைத்து ஒரு மண் அகல் விளக்கில் சுத்தமான நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி அந்த தெய்வத்தின் பெயரை சொல்லி, உன்னை பார்ப்பதற்காக நான் இப்போ புறப்பட போகிறேன், நான் உன்னை பார்க்க வரும்போது எனக்கு எந்த ஒரு தடங்களும் பிரச்சனையும் இல்லாமல் நான் உன்னை பார்த்துவிட்டு திரும்ப இந்த இல்லத்திற்கு வந்து நல்லபடியாக சேர வேண்டும் என்று மனதார நினைத்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு உங்களது குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் புறப்பட வேண்டும். இந்த முறையில் நீங்கள் குலதெய்வத்தை சென்று அங்கிருக்கின்ற தெய்வத்தை தரிசித்தாலே அவர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைந்திருக்கும். இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைந்திருந்தாலே நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களுடைய வருங்கால ஏழு தலைமுறையும் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கும். சரி, இப்போ நாம் இந்த குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது என்னென்ன பொருட்களை எல்லாம் நமது இல்லத்திற்கு எடுத்து வர வேண்டும் என்று பார்க்கலாம்.
உங்களது குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் போது அங்கு இருக்கின்ற தெய்வத்தை வணங்கிவிட்டு குறைந்தது அந்த குலதெய்வ கோயிலில் ஒரு மணி நேரமாவது அமர்ந்திருங்கள். உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் அந்த குல தெய்வத்திடம் சொல்லி அழுதாலும் பரவாயில்லை, கண்ணீர் எவ்வளவு வந்தாலும் பரவாயில்லை, முடிந்தவரை அழுதே உங்களுடைய குறைகளை எல்லாம் அந்த குல தெய்வத்திடம் சொல்லிவிட்டு ஒரு மணி நேரம் அமர்ந்துவிட்டு பிறகு நீங்கள் கிளம்புகின்ற நேரத்தில் அந்த குல தெய்வத்திடம் இப்போது நான் விடைபெற்று கொள்கிறேன், அடுத்த முறை கண்டிப்பாக நான் வரும்போது என்னை நல்லபடியாக வைத்து விடுமா என்று சொல்லி வேண்டிக் கொண்டு அங்கு அந்த குலதெய்வ கோயிலில் இருக்கின்ற மண்ணை எடுக்க வேண்டும். அந்த மண் என்பது அந்த தெய்வம் எந்த இடத்தை நேராக பார்க்கிறதோ அந்த இடத்திற்கு நேராக இருக்கின்ற மண்ணை ஒரு புடி எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மண்ணை ஒரு பாத்திரத்திலோ டப்பாவிலோ போட்டு உங்களது இல்லத்திற்கு எடுத்து வந்து சிகப்பு நிறம் கொண்ட துணியிலோ அல்லது மஞ்சள் நிறம் கொண்ட துணியிலோ சேர்த்து அதை உங்களது வீட்டு நிலை வாசலில் கட்டி வைக்கலாம். அல்லது உங்களது வீட்டு பூஜை அறையில் சின்னதாக ஒரு மணப்பலகை போட்டு அந்த மணப்பலகையின் மேல் அந்த முடிச்சை வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமமிட்டு தினமும் நீங்கள் அதற்கு பூஜை செய்ய வேண்டும். இந்த மாதிரி செய்தாலே கண்டிப்பாக அங்கு இருக்கின்ற குலதெய்வம் உங்களது இல்லத்தில் வந்து நித்தியவாசம் செய்ய ஆரம்பிப்பார். அடுத்ததாக அந்த குலதெய்வ கோயிலில் இருக்கின்ற விபூதியோ அல்லது விபூதி இல்லாமல் இருந்தால் ஊதுபத்தி ஏற்றி வைத்திருப்பார்கள். அந்த ஊதுபத்தியில் வருகின்ற சாம்பலை ஒரு சின்ன பேப்பரில் மடித்து கொண்டு வந்து உங்களது இல்லத்தில் வைத்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு முக்கியமான வேலைக்கு நீங்கள் புறப்படும் போது அந்த விபூதியை உங்களது நெற்றியில் வைத்து கொண்டு சென்றால் கண்டிப்பாக அந்த காரியத்தை வெற்றிகரமாக நடத்தி தரும் உங்களுடைய குலதெய்வம். மூன்றாவதாக இரண்டு எலுமிச்சம்பழம் கட்டாயமாக எடுத்து செல்ல வேண்டும். உங்களது குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் போது இரண்டு எலுமிச்சம்பழத்தை எடுத்து சென்று அங்கு இருக்கின்ற தெய்வத்தின் பாதத்தில் அந்த இரண்டு எலுமிச்சம்பழத்தையும் வைத்துவிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை அங்கு இருக்கின்ற குருக்களிடம் சொல்லி உங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்ள வேண்டும். அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து வந்து உங்களது வீட்டு பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். இந்த எலுமிச்சம்பழம் உங்களது வீட்டில் இருந்தாலே எந்த ஒரு தீய சக்தியும் அந்த வீட்டில் நெருங்காது. ஆகவே தான் இந்த எலுமிச்சம்பழம் என்பது கண்டிப்பாக குலதெய்வத்தின் பாதத்தில் வைத்து எடுத்து வந்து உங்களது வீட்டு பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். இந்த எலுமிச்சம்பழத்தை வைப்பதினால் அந்த வீட்டில் தோஷங்கள் என்பது கண்டிப்பாக இருக்காது. துர்தேவதைகள் என்பது அந்த வீட்டை விட்டே ஓடிவிடும். இந்த மூன்று பொருட்களை கட்டாயமாக உங்களது வீட்டில் எடுத்து வந்து வைத்தீர்கள் என்றால் உங்களது வீட்டில் குல தெய்வம் என்பது கண்டிப்பாக அமர்ந்து கொண்டு உங்களுக்கு வருகின்ற கஷ்டத்தை எல்லாம் அது வீட்டு வாசலிலே அமர்ந்து அந்த இடத்திலிருந்தே ஓடோடி வரட்டிவிடும். உங்களது வீட்டில் என்றைக்குமே மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.